இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். நூத்துக்கு தொண்ணூறு வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், இரண்டு ஜும்ஆக்கள், இரண்டு ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி இரண்டு. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு எட்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان إلى آخر الآية. صدق الله العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவை ஆரம்பமாக புகழ்ந்து அவனின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றியோர் மீதும் அல்லாஹுவின் சாந்தி சலாம் உண்டாவதாக என்கின்ற பிரார்த்தனையோடு, கண்ணியமிக்க ரமலான் மாதம் என்கின்ற அல்லாஹுடைய விருந்தாளி எங்களிடம் வந்து அல்லாஹுடைய ரஹ்மத் என்கின்ற அருளையும் மகபிரத் என்கின்ற பாவமன்னிப்பையும் இத்துக்கும் மினன்னார் என்கின்ற நரக விடுதலையும் ஒருங்கே சுமந்து வந்து எங்களை தக்குவாதாரிகளாக, இரையச்சம் உள்ளவர்களாக, பண்பாடு ஒழுக்கம் நிறைந்தவர்களாக எங்களுக்கு பல்வேறுபட்ட பயிற்சிகளை இந்த ரமலான் எங்களுக்கு தந்துவிட்டு அது எங்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரியாவிடை பெற்று கொண்டிருக்கின்ற இந்த சூழலிலே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரமலான் எங்களிடம் இருந்து எதிர்பார்ப்பது ரமலான் எங்களிடம் இருந்து மிக அதிகமான நோக்கங்களோடு எங்களிடம் அது ஒரு விருந்தாளியாக அல்லாஹுவால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரமலான் எங்களிடம் இருந்து பிடியாவிடை பெறுகின்ற பொழுது நாங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக, தக்குவாதாரிகளாக, அவனுடைய அருளையும் மகபிரத்தையும் நரக விடுதலையும் பெற்றுக்கொண்டவர்களாக எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்வதோடு எங்களுடைய அன்றாட வாழ்விலே நாங்கள் ஒரு நல்லொழுக்கமுள்ள, பண்பாடுள்ள, நல்ல அஹ்லாக்குள்ள மனிதர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹு தாலா ஒரு மாதம் இந்த ரமலான் என்கின்ற இந்த மாதத்திலே உபன்யாசம் இருந்து பகல் காலங்களில் பசித்திருந்து இரா காலங்களில் நின்று வணங்கி ஏனைய இதர ஃபர்லான சுன்னத்தான வணக்கங்களை நிறைவேற்றி பாவங்களிலே இருந்து நாங்கள் மீட்சி பெற்று எங்களை புடம்போட்ட நல்லவர்களாக மாற்றிக்கொண்டு ரமலான் விடை பெற்றதிலிருந்து எங்கள் எங்களுடைய வாழ்விலே மாற்றங்களை அது எதிர்பார்க்கிறது, விரும்புகிறது. அந்த மாற்றங்கள் தனி மனித மாற்றங்களாக ஒவ்வொருவரிடம் அது திகழ வேண்டும். எப்பொழுது ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னை மாற்றிக் கொள்கிறானோ, தன்னில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றானோ, அவ் அப்பொழுதுதான் அந்த மனிதர்கள் ஒன்று சேருகின்ற அந்த குழுமமும் குடும்பமும் சமூகமும் அது ஒரு சிறந்த இடங் சமூகமாக அல்லது ஒரு சிறந்த பண்பாடுள்ள குழும் குடும்பமாக, சிறந்த சிறந்த ஒழுக்கமுள்ள பிரஜைகளாக அவர்கள் உருவாக முடியும். எனவே அந்த வகையில் தான் நல்லொழுக்கம் என்பது, ஒழுக்க பண்பாடுகள் என்பது இஸ்லாத்தின் பார்வையிலே மிகவும் முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது. பல்வேறு கட்டங்களிலே இஸ்லாம் ஒழுக்கத்தை வலியுறுத்துகிறது. சிறுவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், சிறுவர்களோடு பெரியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெரியவர்களோடு சிறியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெற்றோர்களோடு பிள்ளைகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிள்ளைகளோடு பெற்றோர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு தனி மனிதன் தான் சார்ந்திருக்கின்ற சமூக ஏனைய மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், தான் சாராத சமூகத்தில் வாழுகின்ற ஏனைய மக்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒழுக்க பண்புகளை, பண்பாடுகளை இந்த தீனுல் இஸ்லாம் வலியுறுத்தி நிற்கிறது. அந்த வகையில் தான் பிறர் நலன் பேணுவது என்பது, பிறர் பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் பிறருடைய நலனில் அக்கறை செலுத்தி வாழ்வதென்பது மிகவும் முக்கியத்துவமிக்க ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம். அந்த வகையில் தான் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லொழுக்க பண்புகளில் ஒன்றாக பிறருக்கு தீங்கு விளைவிக்காமல் ஒரு முஸ்லிம் வாழ்வதை அது ஒரு இஸ்லாத்தின் மிக உன்னதமான ஒரு நோக்கமாக, பண்பாக எங்களுக்கு நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி சொன்னார்கள். அதிலே அவர்கள் சொன்ன மிக முக்கியமான ஹதீஸ் தான் அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதி. உண்மையான முஸ்லிமுக்குரிய அடையாளம் இன்னொரு பிற முஸ்லிம் அவனுடைய நாவினாலும் அவனுடைய கரத்தினாலும் தீங்கு விளைவிக்காமல் அவன் பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதுதான் ஒரு உண்மை முஸ்லிமுடைய பண்பாக இருக்க வேண்டும், நல்லொழுக்க பண்பாடாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். உண்மையான ஒரு முஸ்லிம் தன்னுடைய நாவினால், தன்னுடைய வார்த்தை பிரயோகங்களினால், தன்னுடைய வாய் நாவிலே இருந்து வருகின்ற அந்த சொற்றொடர்களினால் இன்னொரு பிற மனிதன் அவன் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, ஏனையவர்களாக இருந்தாலும் சரி, அவன் பாதிக்கப்படக்கூடாது என்பதை வலியுறுத்தினார்கள். அதனோடு நிறுத்தாமல் ஒரு முஸ்லிமுடைய கரத்தினால் இன்னொரு முஸ்லிம், பிற முஸ்லிம், ஏனைய மனிதர்கள் பாதுகாப்பு பெற்றிருக்க வேண்டும். அவனுடைய கரத்தினால் கூட அவன் நோவினை செய்துவிடப்படக்கூடாது என்பதை நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி அது ஒரு ஒழுக்கமிக்க உன் பண்பாடுள்ள ஒரு விடயமாக அவர்கள் வலியுறுத்தி சென்றார்கள். இன்று மனிதர்களுக்கு மத்தியிலே பிளவுகளும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் சச்சரவுகளும் உருவாகுவதற்கு காரணம் ஏன் நெருங்கிய உறவுகளுக்குள் பிளவுகள் உருவாகி பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டும் பிள்ளைகள் பெற்றோர்களை விட்டும் தூரமாக இருப்பதற்கும், நெருங்கிய உறவுகள் சிலத்துல் அர்ஹாம் என்கின்ற இரத்த உறவுகளை பிரிந்து மிக நீண்ட காலம் பேச்சுவார்த்தைகள் இல்லாமல் முரண்பாடுகளோடு வாழ்வதற்கும், ஏனைய தன்னோ தன்னுடைய சமூகத்தில் வாழுகின்ற மக்களோடும் அவர்களுடைய அவர்களோடு பேசாமல் முகம் பார்க்காமல், ஏன் இஸ்லாம் வலியுறுத்துகின்ற சலாத்தை கூட சொல்லாமல் புன்முறுவல் பூக்காமல், இப்படி நல்லொழுக்கமுள்ள பண்பாடுகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழாமல் எல்லா மனிதர்களும் ஒரு வகையான முரண்பாடுகளோடு வாழ்வதற்கு பிரதான காரணம், ஒருவேளை ஒருவரால் அவனுடைய நாவினால் ஏதோ ஒரு வகையிலே ஒருவர் துன்புறுத்தப்பட்டிருப்பார். அவருடைய பேச்சுகளால் அல்லது அவருடைய ஏனைய விடயங்களினால் அவருடைய மனது புண்படுகின்ற நிகழ்வுகள் நடந்திரு நடந்திருந்த காரணத்தினால் இப்படியான இந்த முரண்பாடுகள் தோன்றுகின்றன. அதைவிடவும் மேலாக ஒருவருடைய கரத்தினால் ஒருவர் தீங்கிழைக்கப்பட்டிருந்தால், நோவினை செய்யப்பட்டிருந்தால், இதையும் அடிப்படையாக கொண்டுதான் இந்த பிளவுகள் எல்லாம் சமூகத்திலே உருவாகுகின்றன. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களை, நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றையெல்லாம் அதாவது நிறுத்தி நீங்கள் ஒழுக்கமுள்ள பண்பாடுள்ளவர்களாக நீங்கள் வாழ வேண்டும். உங்களுடைய நாவினாலும் கரத்தினாலும் பிற முஸ்லிம் எந்த வகையிலும் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதை இந்த ஹதீஸினூடாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு நிறைய ஹதீதுகளை நபி அவர்கள் நல்லொழுக்க பண்பாடுள்ள பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தினார்கள். இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் நற்குணங்களை பூரணப்படுத்துவதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நபி அவர்கள் தன்னுடைய அறுபத்தி மூன்று வருட வாழ்க்கையிலே பிறர் நலன் பேணுகின்ற ஒரு இன்னொருவருக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டிய, இன்னொருவர் பின்பற்றத்தக்க பண்பாடுள்ள ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனாக நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்துவிட்டு எங்களை விட்டு மரணித்திருக்கிறார்கள். நிறைய முன்னுதாரணங்களை அவர்கள் விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லா செயற்பாடுகளும், ஒரு மனிதர் தும்மினால் அவருக்கு பதில் சொல்வது தொடக்கம், ஒருவர் சலாம் சொன்னால் அதுக்கு பதிலளிப்பது தொடக்கம், ஒருவர் விருந்து கழித்தால் அதற்கு பலி பதிலளிப்பது தொடக்கம். சிறுவர்களோடு எப்படி இரக்கமாக நடந்து கொள்வது, முதியவர்களோடு எப்படி மரியாதையாக நடந்து கொள்வது, பெற்றோர்களோடு எப்படி நடந்து கொள்வது, கல்வி போதிக்குகின்ற ஆசிரியர்களோடு எப்படி நடந்து கொள்வது என்றெல்லாம் எல்லா மட்டங்களோடும் ஒரு மனிதன் தனி மனிதன் எப்படி ஒழுக்க பண்பாடுகளோடு அதாவது நல்ல நெறிமுறைகளை பேணி வாழ வேண்டும் என்கின்ற அத்தனை வழிகாட்டலையும் எங்களுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிவிட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கண்ணியமிக்க ரமலான் எங்களில் நிறைய பாடங்களை பயிற்சிகளை எங்களுக்கு தந்து எங்களை ஒழுக்கமுள்ள பண்பாடுள்ளவர்களாக மாற்றிவிட்டு செல்லக்கூடிய இந்த தருணத்திலே இந்த ரமலானில் பெற்ற இந்த நல்லொழுக்க பயிற்சிகளை பண்பாடுகளை நாங்கள் எங்களுடைய வாழ்வின் மரணிக்கின்ற வரை நாங்கள் தொடர வேண்டும், பின்பற்ற வேண்டும். எனவே இஸ்லாம் வலியுறுத்துகின்ற ஒழுக்க பண்பாடு பண்பாடுகளை பின்பற்றி நல்லொழுக்கமுள்ள பிரஜைகளாக இந்த பூமியிலே வாழ்ந்து மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.